காலை எடுத்தா நடவல்லே, ஒன்ன நினைச்சு வாழ்ந்து வந்தேன் மனசிலே. இப்போ மண்ணா கரைஞ்சு மறைஞ்சு போச்சு ஆசையே. கண்ண திறந்தா ஒளியிலே, காலை எடுத்தா நடவல்லே, ஒன்ன நினைச்சு வாழ்ந்து வந்தேன் மனசிலே. இப்ப மண்ணா கரைஞ்சு மறைஞ்சு போச்சு ஆசையே. இப்ப மண்ணா கரைஞ்சு மறைஞ்சு போச்சு ஆசையே. ஒன்ன நினைச்சு ராசாத்தி, ஒன்ன நினைச்சு வாழ்ந்தனி, உள்ள நோகு அழுதனி.
உன்ன நினைச்சு வாழ்ந்தேனே, உள்ளம் நோகழுதேனே.
ஒன்ன நினைச்சு ராசாத்தி, ஒன்ன நினைச்சு வாழ்ந்தனி, உள்ள நோகு அழுதனி. கண்ணா
ஆசை கண்ணா,
செந்தில் என்று சொன்னதெல்லாம் இல்லையா, நம்ம காதலுக்கு ஜாதி ஒரு தொல்லையா.
கண்ண திறந்தா ஒளி இல்லை, காலை எடுத்தா நடவல்லே. யார் அந்த செல்வி?
காதல் வந்தது நமக்கெல்லாம், காதல் வந்தது முன்னாலே, கவலை வந்தது பின்னாலே.
காதல் வந்தது முன்னால, எனக்கு கடுப்பு வந்தது பின்னால.
காதல் வந்தது முன்னாலே, கவலை வந்தது பின்னாலே. ஜாதி மதம் பார்த்து நாம பழகலே,
சாதி மதம் பார்த்து நாம பழகலே.
ஜாதி மதம் பார்த்து நாம பழகலே. அந்த சங்கதியும் நமக்கு ஒண்ணும் பெருசில்லே.
கண்ண திறந்தா ஒளி இல்லை,
திறந்தா ஒளி இல்லை, காலை எடுத்தா நடவளே, ஒன்னு நினைச்சு வாழ்ந்து வந்து மனசிலே. இப்ப மண்ணா கரைச்சு மறைஞ்சு போச்சு ஆசையே. ஊருக்கெல்லாம் முக்கன் பலம், ஊருக்கெல்லாம் கேட்கவா இந்த பாட்டை பாடுறேன்.
ஊருக்கெல்லாம் கேட்கவா இந்த பாட்டை பாடுனே.
ஊருக்கெல்லாம் முக்கன் பலம், ஊருக்கெல்லாம் கேட்கவா இந்த பாட்டை பாடுறேன். உனக்கு மட்டும் கேட்ட போது ராசாத்தி,
உனக்கு மட்டும் கேட்டா போது ராசாத்தி.
உனக்கு மட்டும் கேட்ட போது ராசாத்தி. அந்த மட்டும் தெரிஞ்ச போது ராசாத்தி. கண்ணீ நீ எங்கு சென்றாய், காதலியை எங்கு சென்றாய், கண்ணீ நீ எங்கு சென்றாய், காதலியை எங்கு சென்றாய், கண்ணால தவிச்சிருக்கே கண்ணீரில் மிதந்திருக்கே, கண்ணீ நீ எங்கு சென்றாய்.
திறந்தா
ஊருக்குள்ள நம்ம பத்தி என்ன நம்ம பேச்சு,
ஊருக்குள்ள நம்ம பத்தி என்ன நம்ம பேச்சு,
ஊருக்குள்ள நம்ம பத்தி என்ன நம்ம பேச்சு, உன்னை விட்டு வேலைக்கு போனா நின்னு போகும் மூச்சு, கண்ணம்மாவோம் பேச்சு காத்தோடு தான் போச்சு,
கண்ணம்மாவும் பேச்சு காத்தோட தான் போச்சு.
கண்ணம்மாவோம் பேச்சு காத்தோடு தான் போச்சு. காத்திருப்பேன் காத்திருப்பேன் கடைசி வரை காத்திருப்பேன்,
காத்திருப்பேன் காத்திருப்பேன் ஏன்
கடைசி வரை காத்திருப்பேன்.
அப்படி சொல்லு மச்சான்.
உள்ளமே உனக்கு தாம், உசுரே உனக்கு தாம், உள்ளமே உனக்கு தாம், உசுரே உனக்கு தாம், உன்னையும் என்னையும் பிரிச்சா விளங்கும் இல்லை, தண்ணிக்கும் மீனுக்கும் என்னைக்கும் விளங்கும் இல்லை,
வாழ்ந்தால் உன்னோடு மட்டுமே வாழுவேன்.
இல்லையே மண்ணோடு போய் நான் சேருவேன்.
கண்ணை திறந்தா ஒளி இல்லை, காலை எடுத்தா நடவளே.
உன்னை நினைச்சு வாழ்ந்து வந்தேன் மனசுலே, இப்ப மண்ணா கரைஞ்சு மறைஞ்சு போச்சு ஆசையே, இப்ப மண்ணா கரைஞ்சு மறைஞ்சு போச்சு ஆசையே, இப்ப மண்ணா கரைஞ்சு மறைஞ்சு போச்சு ஆசையே. கைதட்டி அனைத்து உள்ளத்திற்கும் எங்கள் சார்பாக மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம்.
கைத்தட்டி கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க மக்களை.
இந்த பாடலை பாராட்டி அருமை சகோதரர் இருவரும் எனக்காக அன்பளிப்பு கொடுத்து பெருமை சேர்த்துள்ளார்கள். அன்னார் அவர்கள் இருவருக்கும் என சார்பாக மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கத்தை உரித்தாக்கி கொண்டு ஆங்கார்ந்து தூங்காமல் தூங்கி சுகம் பெறுவதே காலம் என்று பாடிய சித்தர்களும் யோகிகளும் வாழ்ந்த இடம்தான் இந்த வெள்ளிமலை சாரல். அப்பேற்பட்ட இடத்தில் என்ன செய்து கொண்டிருக்கின்றாள் இந்த பெண்மகள், எதற்காக இங்கு வந்தாள் என்பதை வைத்து பார்க்கும் பொழுது என்னமோ கேள்வி என்னமோ பேசினாள். என்ன பேசினாங்க? ஏய் நீ தாங்கி வா. என்னமோ அந்த அம்மா பேசிட்டு போனாள். என்னது? அர்த்த நாரீஸ்வரர் ஆண் பாதி பெண் பாதியாக சிவபெருமான் காட்சி கொடுக்கிறார். இடையிலேயே குடஞ்சு குருதியாகப்பட்ட ரத்தமாகப்பட்டது செங்கோடா ஓடுச்சு. அதனால இன்னைக்கு பேர் திருச்செங்கோடு. அங்கே ஆண் பாதி பெண் பாதியாக அர்த்தநாரீஸ்வரர் குடியிருக்கிறாங்க. ஒரு பாதி இங்கே இருக்கு, மிச்ச பாதி எங்க இருக்கு அப்படின்னு சொன்னாங்களா? கேட்டாங்களா தானே? அப்படி சொல்லலனா நாரதர
ஏன் சாமி அப்ப நீங்க தூங்கலையா?
அப்படி சொல்லலைன்னா நாரதரை பிடிச்சி இங்கே கட்டி வைக்கணும் அப்படின்னு என்னமோ சொன்னாங்க.
கைத்துல வச்சு கட்டி போடுவேன்னாங்க.
சரி, சரியா இருக்கு. அது நல்ல விஷயம்தான். இந்த போட்டியாளர் எப்போதுமே எதிரி இருக்கணும், இருந்தால் தான் நம்மளுக்கு ஒரு பெருமை இருக்கும்.
ஏன்னா நான் தானே முத எதிரி.
அதையா பிள்ளை பூச்சியை மடியில் கட்டிக்கிட்டு இருந்தோம்னா உன் கதையும் நான் அந்த கதையும் ஒன்று தான். ஆண் பாதி பெண் பாதியாக அர்த்தநாரீஸ்வரர் அங்கே இருக்காங்கன்னா மிச்ச பாதி எங்கே இருக்காங்கன்னா பூலோகத்தில் தான், வேற எங்கேயும் இல்லை. எங்கேயாவது வந்து அரச மரத்தையும் வேப்ப மரத்தையும் ஒரு இடத்துல பார்த்துருக்கீங்களா? பார்த்ததே இல்லையா? பிள்ளையார் கோயிலில் இருக்கா? இல்லை, நாங்கள் பார்த்ததில்லை. நீங்கள் எங்கேயாவது பார்த்துருக்கீங்களான்னு இருக்கேன். பூலோகத்தில் அரச மரமும் வேப்ப மரமும் ஒரு இடத்துல இருக்கும். ரெண்டுக்கும் மங்களகரமான ஒரு விசேஷம் பண்ணுவாங்க. சிவாச்சாரியர் மூலமாக மங்களகரமான ஒரு விசேஷம் பண்ணுவாங்க. தாலி கட்டுறதுன்னு ஒரு கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. பூலோகத்தில் அரச மரம் யாருன்னா சிவபெருமான், வேப்ப மரம் யாருன்னா சக்தி தேவி. மிச்ச பாதி பூலோகத்தில் வர வாங்கிக்கிட்டாங்க. நாங்கள் பூலோகத்தில் மரங்களாக வீற்றிருப்போம். ரெண்டு மரமும் ஒரு இடத்துல இருந்துச்சுன்னா மிச்ச பாதி அதுதான் அப்படிங்கிறதான் கணக்கு. அந்த அடிப்படையிலே வேற எதுவும் கேட்டாங்களா இல்லையா? வேற எதுவும் இல்லை. இல்லை, நான் கேட்கிறேன்,
நாவுகல்ல நாவுகல்ல.
தாய்க்கு தலைமகன் தகப்பனுக்கு, நீங்க கேட்ட கேள்விக்கு பாருங்க பதிலா அவங்க வரட்டும் கேட்கிறேன். தாய்க்கு தலைமகன் தகப்பனுக்கு கடைமகன் அப்படின்னு ஒரு விஷயத்தை பேசினேன். இதுல உள்ள ஒரு கருத்து இருக்கு, அந்த விஷயத்துக்காக சொல்றேன், கேட்டுக்கங்க. என்ன காரணம்? தாய்க்கு தலைமகன் எல்லா காரியமும் பண்ணணும், கடைசி காரியம். தகப்பனுக்கு கடைமகன் பண்ணணும் அப்படின்னு செய்யக்கூடிய ஒரு சூழல் இந்த பூமியிலே நம்ம கலாச்சாரத்தில் இருக்கு.
அன்பளிப்பே கொண்டு வராங்க.
P Malaichamy Bakkiyam Mukkanpalam, A Periyasamy T Sokkanathappatti, Thavamani Subbaiah T Sokkanathappatti ஆகியோர்கள் தலா 100 ரூபாய் 300 ரூபாய் அன்பளிப்பு கொடுத்து பெருமை சேர்த்துள்ளார்கள். அருமை சகோதரி பாக்கியம் அவர்களுக்கும் அருமை மைத்துனர் மலைச்சாமி அவர்களுக்கும் என் சார்பாக நன்றி. மேலும் பெரியசாமி சொக்கநாதப்பட்டி, தவமணி சுப்பையா சொக்கநாதப்பட்டி அருமை உள்ளங்கள் அனைவருக்கும் என் சார்பாக மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றி. நன்றி கலந்த வணக்கம். இப்போ கடைசி காரியம் ஒரு நிகழ்வு. வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ அப்படின்னு. வீடு வரை உறவு வரும், வீதி வரை கட்டிய மனைவி வருவாள், காடு வர பெத்த பிள்ளை வர்ற, கடைசியில யாரும் இல்லை. இதுதான் நிரந்தரம். வீடு வர உறவு வரும், வீதி வரை கட்டிய மனைவி வருவாள், அதுக்கப்புறம் அவ்வளவுதானே, பெண்கள்லாம் வீட்டுக்கு திரும்பி வந்துருவாங்க. ஏன் இடுகாட்டுக்கு புதைக்கிற இடமோ எரிக்கிற இடத்துக்கு பெண்கள் போறதில்லை? போறதில்லை தானே? ஏன் போறதில்லை? பொம்பளை பிள்ளை தானே நீ. இந்த கேள்விக்கு பதில் சொல்லலைன்னா அன்னதானம் சாப்பிட்டீங்களா?
அன்னதானம் சாப்பிட்ட பாத்திரத்தை காலையில விளக்கி போட்டுட்டு தான் நீ தோரங்குச்சிக்கு போற.
ஓ, பதிலுக்கு பதிலா அந்த அம்மா உங்களை கட்டி போடுறேங்குது, நீங்க அந்த அம்மாவை பாத்திரம் விளக்க சொல்றீங்களா?
ஆமை, அப்புறம் யாரையா சாப்பாடு அன்னதானம் போட்ட சாப்பாடு பாத்திரம் எவ்வளவு கிடக்கு?
ஆ
இந்த கேள்விக்கு பதில் தெரியல, ஏன் இங்க வர்ற?
ஆ,
பாத்திரத்தை விளக்கி போட்டு காலையில தோரங்குச்சிக்கு போ, கொண்டாந்து விடுவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
என்ன அப்படி சொல்லிட்டு
பொம்பளை பிள்ளை சம்பந்தமான விஷயத்தை தான் கேட்டிருக்கேன், வேற எங்கேயும் கேட்கல.
வள்ளி அம்மா அப்படி சலிச்சவங்க கிடையாது. நீங்க என்ன வேணாலும் கேளுங்க, பதில் சொல்லுவாங்க.
ஒருவேளை அது சொல்லலைனா, இல்லை ஒருவேளை அது சொல்லலைனா, சரி அப்படியும் கேட்டு சொல்லலைனா, சரி நான் மறுபடியும் கேட்கிறேன்னு சொல்லலை.
சொல்லுவாங்கங்கிறேன் சாமி, சொல்லுவாங்க சாமி, சொல்லுவாங்கங்க.
இப்ப மாட்டிக்கிட்டான்டா மச்சான், விட்டி ஐயர் பட்டு கொண்டார்.
யாரு? எனக்கு எதா இருந்தாலும் பக்கத்துல உள்ள என் மச்சான் தான். நான் சொல்லணும் என் மச்சான் சொல்லுவாப்புல.
அப்படி இல்லைன்னா வச்சுக்கோங்க, மச்சான் காலையில நாளைக்கு ரோட்ல நின்றுக்கிட்டு MRF கம்பெனிக்கு விளம்பரம் கொடுக்குறாப்புல.
பரவாயில்ல.
அந்த அடிப்படையிலே இந்த பெண்மகளை வர்ணிக்க வேண்டும் என்ற காரணத்திற்காக
உங்களோட நாடகத்துக்கு வந்ததுக்கு முச்சத்தில் நிற்க வச்சு பிச்சை எடுக்க வரீங்களாடா இல்லையா?
நானும் உந்தன் புறவை நாடி வந்த பறவை.
ஓ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
அதே குரல், அதே ராகம். உண்மையிலே பெருமை. இது என்ன ராகம்?
சிவரஞ்சனி.
சிவரஞ்சன். எல்லாருக்கும் பிடித்தமான ஒரு ராகம். அந்த இசையின் மூலமாக மீனாட்சி ஆடியோஸ் முக்கன்பாலம் பெருமை சோதரர். தெரிஞ்ச வேலையை விட்டேன்னு கேட்டேன், தெரியாத வேலையை காசு பணம் வந்துருச்சுன்னா அகலக்கால வச்சு தொட்டோன்னு கிளம்ப கெட்டானுங்கிறது பழமொழி. தெரிந்த வேலையை இரவு முழுவதும் உறங்காமல் இருந்து அதை வழிநடத்தி கொண்டிருக்கும் அதன் உரிமையாளர் அவர்களுக்கும் அதில் பணிபுரியும் அருமை சகோதரர் அவர்களுக்கும் எங்கள் சார்பாக மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கத்தை உரித்தாக்கிக் கொண்டு, நானும் உந்தன் உறவை
நானும் உந்தன் உறவை
நாடி வந்த பறவை தேடி வந்த வேளை வேடன் செய்த லீலை, தேடி வந்த வேளை வேடன் செய்த லீலை, சிறகுகள் உடைந்ததடி, குருதியில் நனைந்ததடி.
தேடி வந்த வேளை உயிரே
உயிரே இதய கதவுகளை திறக்க ஓடி வந்த சிறையில் சிக்கிக் கொண்டதேனம்மா. வலையில் விழுந்த பொண்ணை மீட்க ஓடி வந்தன் வழியில் மாட்டிக்கொண்டி நானம்மா. காதல் நெஞ்சங்களை கசக்கி பிழிவதில் இனிமை காணுவது விதியம்மா. அன்பு உள்ளங்களை ரத்த வெள்ளத்தில் துவைத்து சிதைப்பது சதியம்மா. உடல்களை இழைத்திட ஊருக்கு பலர் உண்டு பாரம்மா. உள்ளத்தை விரித்திட பாருக்குள் எவர் உண்டு சொல்லம்மா.
நானும் உந்தன் உறவை.
வேறின்னை இழந்து மரமெங்கு வாழும் அவளையும் பிரிந்து நான் எங்கு வாழ்வேனோ.
ஓ
வேறினை இழந்தும் ஆழமரம் விழுதுகள் தாங்கு வாழும். வேறினை இழந்தும் ஆழமரம் விழுதுகள் தாங்கு வாழுமே. விழுதன குழந்தைகள் இருப்பதை மறைக்கவா? இதயத்தை இழந்த பின்னாலே உதயத்தை காக்க முடியாதே. நீயே எந்த இதயம் இல்லையே இல்லை உதயம்.
எனது காணும் உன் காதில் விழவில்லையா?
உன் நெஞ்சை தொடவில்லையா? பொண்ணுக்கு பூவும் பொட்டுத்தான் வேணும், பெண்ணாக இருந்து அதை நீ தடுத்தாயோ.
ஓ
வீணை எரிகிறது, விரல்கள் வேகிறது, நாதம் மீட்டுகிறேன் வாராயோ. புயலும் பழுக்கிறது, கடலும் கொதிக்கிறது, படகு செலுத்துகிறேன் வாராயோ. என்னை இழந்த பிணம் எரிய துடிக்க எனும் தெய்வம் போல மனம் அழைகிறது. என்னை இழந்த பிணம் உன்னை காக்க எனும் இதய அரங்கம் இங்கு அழைக்கிறது. வாழ்வதும் ஒரு முறை உனக்கென்ன வாழ்வது பெருமை உண்டு, சாவதும் ஒரு முறை உனக்கென்ன சாவதே பெருமை.
நானும் உந்தன் உறவை
நாடி வந்த பறவை
தேடி வந்த வேளை,
வேடன் செய்த லீலை,
தேடி வந்த வேளை,
வேடன் செய்த லீலை
சிறகுகள் உடைந்ததடி
குருதியில் நனைந்ததடி
உயிரே.
உயிரே.
நன்றி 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 நன்றி. போனால் வராது இது இரண்டு விஷயம். ஒன்று உயிர், மற்றொன்று மானம். உயிர் போனாலும் திரும்ப வராது, மானம் போனாலும் திரும்ப வராது. இரண்டையும் கட்டி காக்க வேண்டியது ஒரு மனிதனின் கடமை. காலத்திற்கு ஏற்றாற்போல் கோலத்தை மாற்ற வேண்டும். கால அவகாசம் கம்மியாக இருப்பதன் வருகின்றான் வனக்காவலன். அவரை சந்திக்க வேண்டும், அவர் மூலமாக கழகத்தை துவக்க வேண்டும். அண்ணே எங்கே உட்காந்துருங்க. நீங்க கேட்ட கேள்விக்கு பதில் நான் அப்புறம் சொல்றேன். ஏன்னா நேரம் எனக்கு பத்தாது. நீங்க யோசிக்கணும், நேரம் பத்தாது. அந்த நேரத்துக்குலாம் நான் என்னுடைய கதாபாத்திரத்தை முடிக்கணும். அதனால நீங்க இங்கே இருங்க. நீங்க என்ன கேட்டாலும் சொல்றேன். ஆனா உள்ள போயிட்டு வந்து அவங்களோட பேசும்போது சொல்லுவேன். சுந்தரம் நிறைந்து ததும்பும் பொன் சிவந்த மங்கை இவள்.
சுந்தரம் நிறைந்து ததும்பும் பொன் சிறந்த மங்கை இவள்.
சுந்தரம் நிறைந்து ததும்பும் பொன் சிவந்த மங்கை இவள். இந்த உலகெங்கு ஏன் வந்தாள்? அந்தரம் மிகுந்து தேவர் துந்துதி முழங்கி வரும்.
அந்தரம் மிகுந்த தேவர் தூந்தூமி முழங்கி வரும்.
அந்தரம் மிகுந்து தேவர் துந்துதி முழங்கி வரும். இந்திரன் வணங்கும் எங்கள், இந்திரன் வணங்கும் எங்கள் கந்தசாமிக்கே தகுந்த சுந்தரம் நிறைந்து ததும்பும் பொன் சிவந்த மங்கை இவள்.
இந்திரன் வணங்கும் எங்கள்
இந்த உலகெங்கு ஏன் வந்தாள், ஏன் வந்தாள்?
ஏன் வந்தாய்?